தாமரை குளத்துக்கு இந்த பக்கம் தானே போனோம்?
ஊருக்கு புதுசா?
ஆமா.
இப்படி போனா ராத்திரிக்கு தான் போவேன். அதோ குட்டு குட்டா பனைமரம் இருக்குல்ல, அப்படியே அங்க போனேன்னா அங்க பனைமரம் ரெண்டு பக்கம் பனைமரம் இருக்கு, நடுவுல பாதை போகும். அப்படியே போய் அங்க உலகணும்.
அப்பா, ஆமா, வரிசையா பனைமரம், நடுவுல பாதை, இதுல விழுந்தா அப்புறம்
அங்குழுந்து அப்படியே போனேன்னா தென்னங்காடு கண்ணுக்கு தெரியும். அப்படியே போய் அங்க உலகணும்.
தெனக்காடு. அப்பா, இதுலயும் விழுந்தாச்சு. ஐயோ, எல்லாம் கம்பளி பூச்சி மாதிரி இருக்கே. இதுல விழுந்தா அப்புறம்
அங்குழுந்து அப்படியே போனேன்னா புயலக்காடு இருக்கு, புயலக்காட்டுல போய் அங்கே உலகணும்.
புயல தோட்டம். அப்பா, புயல தோட்டம், இதுலயும் விழுந்தாச்சு. இப்படியே போயிடுறேன்.
ஏய் கிளி, இங்க வாயே.
என்ன
உள்ள போலாமா இல்ல இங்கேயே உட்காந்துக்கலாமா?
எதுக்கு
சோறு திங்கவா கூப்பிடுவாங்க, ஜோசியம் பார்க்கத்தான்.
ஜோசியமா?
அதான் கிளி வச்சிருக்கியே, எவ்வளவு காசு?
ஜோசியம் தானே, உன் இஷ்டப்படியே குடு.
சரி உள்ள வா வா வா. உள்ள வாய. ஆமா, சீட் எங்க?
சீதா, அதெல்லாம் இல்லையே.
சீட் இல்லாம கிளி என்னத்தை எடுக்குமா?
நான் கை பார்த்தே சொல்வேனே.
சரி உட்காரு.
இங்க பாரு, சரியா சொன்னாதான் காசு தருவேன்.
நான் சரியாவே சொல்வேனே. எங்க உன் கைய காமி.
ம்,
சந்தேகத்துக்கு வேணா ஒண்ணு சொல்றேன், கேட்டு பாக்குறியா?
சொல்லு பாப்பா.
இன்னைக்கு உங்க வீட்டுல மீன் குழம்பு.
ம், ஆமா. சரி சரி, மேல சொல்லு.
உனக்கு கூட பிறந்தது ஒரு ஆணு.
ஆமா. ஆத்தாடி, எங்க வீட்டு சங்கதி ஒவ்வொன்றும் இப்படி புட்டு புட்டு வைக்கிறியே.
அதான் அங்கங்க தெரியுது.
ம், என்ன தெரியுது?
ஒண்ணு இல்ல, ரேகல தெரியுது.
ஓஹோ, எங்க அண்ணனை பத்தி என் ரேகையை பார்த்து சொல்ல முடியுமா?
என்ன சொல்றது?
எங்க அண்ணன் பாரதியார் தான் தினம் சாமி மாதிரி கும்பிடும். அவர் மாதிரி ரொம்ப நல்லா பாட்டு கட்டும். ஆனா எங்க அப்பனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. எப்ப பாரு எங்க அண்ணனை திட்டிக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்க அண்ணனும் பாரதியார் மாதிரி பேர் எடுக்குமா?
ஓ ஆமா, உன் அண்ணன் கட்டின பாட்டுன்னு சொல்லு.
நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ, அது நல்லவருக்கே நிலைச்சிருக்கும் புரிஞ்சுக்கோ. கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ, அதை காப்பாத்தவே புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ தம்பி புரிஞ்சுக்கோ. என்னப்பா சின்ன செட்டியாரே, நான் சொல்றது காதுல இருந்தா?
ஆமாமா, காதெல்லாம் பொடி மசுரா ஏறுது. யோ சீக்கிரம் வட்டியா, நான் போய் வட்டி பணம் வேணும் வரணும்.
அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான்.
யோ என்னை பத்தி எதாவது பேசு, எங்க அப்பனை பத்தி உனக்கு இல்லையா தெரியும்?
சொல்றேன் கேளு. பணத்தின் மீது பற்று வைத்தே பண்பை இழக்கும் மனிதர் இவர். வெளி பகட்டுக்காக வேஷம் போட்டு மோசம் செய்யும் முதலை இவர்.
யாரு எங்க அப்பனா?
ஆமாண்டா, உங்க அப்பன் ஏழை பாழ எல்லாரையும் ஏச்சு பிழைக்கும் எத்தன். உங்க அப்பன் எமனை கூட விழுங்கி விட்டு ஏப்பம் விடும் சித்த.
ஐயோ ஐயோ, ஏண்டா கிராம்பாரா வெட்டி இருக்க? அட நாசமா போனவனே, கொள்ளையில போனவனே, கையில பாம்பு புடுங்க. ஏண்டா டேய், என்ன பத்தி பாடி பாடியே என் புள்ள தலையை இப்படி பள்ளம் பண்ணி போட்டையாடா. ஐயோ ஐயோ, துருள் துருளா இருந்த இந்த கிராப்பை இப்படி சுண்ணாம்பு காலவாயா ஆக்கி போட்டியாடா. டேய் எடுத்துறா மேல, இங்க நிக்காத, போடா போடா. நான் உங்க அப்பா மரணத்தை.
கொஞ்சம் இரு, காசு எடுத்துட்டு வரேன். ஆமா, ஏன் சிரிக்கிற?
நான் ஒண்ணும் ஜோசியக்காரி இல்லையே.
யோசிக்காரி இல்லையா? அப்படின்னா இன்னைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பு, கூட பிறந்தது அண்ணன், இதெல்லாம் எப்படி சொன்ன?
உன் கையில மீன் குழம்பு வாசனை அடிச்சது. அதோ அந்த போட்டோ படத்துல நீயும் அண்ணனும் இருக்கியே.
அப்படின்னா நீ யாரு?
அந்த கொடராட்டின கர்த்தமா இல்ல, அவங்க கூட பிறந்த தங்கச்சி.
ஐயோ, ராட்டினத்துக்கார வீட்டு புள்ளியா? முதல்ல வெளியில போ.
ஏன்
நீலாம் எங்க வீட்டுக்கு வரக்கூடாது. யாரா பார்த்தாங்கன்னா வெய்வாங்க. போ போ.
நான் போக மாட்டேன், போ.
இங்க பாரு, வண்டி வர சத்தம் கேக்குது. உங்க அக்காலாம் வந்துட்டாங்க போல இருக்கு. எடுத்துக்கிட்டு போ.
சரி.
யாருடையது? கர்த்தமாளா?
ஆமாத்தா.
தேர் திருவிழா எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நீ குடுத்து வச்சபடி ஊருக்கு ஒரு திருவிழா பார்த்துட்டு வர.
என்ன செய்யறது, யமனுக்கு வாக்கப்பட்டா எரும மாட்டை மேய்க்கணுங்கிறது என் தலைவிதி.
ஏண்டி, நான் ஒருத்த குத்துக்கலாட்டு நிக்கிறேன்னு தெரியலையா?
குத்துக்குள்ள மாதிரி நிக்கிற தெரிஞ்சுதான் நான் பேசுறேன்.
என்னடி சொன்ன?
என்ன நீ
சரிடி சரிடி.
சரி சரி, உங்க சண்டைய நிறுத்துங்க, வேலையை பாருங்க.
நான் அதை விட தின்னுட்டு என்ன நீ விளையாடுற நீ? என்ன நீ என்ன நீ?
என்ன சரி
அக்கா,
ராசாத்தி, பாடியம்மாவா பாஞ்சாலி, ஏ ராசாத்தி எப்ப வந்தடி, எப்ப வந்த?
கிழக்க போற ரயில்ல வந்தேன்.
பாஞ்சாலி, உன்னை சின்ன வயசுல மூக்கொழுகிட்டு சுத்திட்டு இருந்தியா, அப்ப பார்த்தது. இப்ப சும்மா தலா தலா
சும்மாயா? ஏண்டி ஆத்தாவோட துணைக்கு வராம அனாதை மாதிரி அனுப்பிச்சு விட்டாளா உன்ன?
ஆத்தா போய் 10 நாள் ஆச்சு.
என்னடி ஏடா கூடமா பேசுற, என்ன விஷயம்?
ஆத்தா செத்து போச்சு.
ஐயோ, ஆத்தா செத்து போச்சா?
உனக்கு தான் கடுதாசி போட்டேன்னு, நீ தான் வரலையே.
ஐயோ, நான் பாவி பக்கத்துல இருக்க கொடுத்து வைக்கலையே, நான் பாவி ஆயிட்டனே. வாடி, என்னன்னு சொல்லுவே, ஏதுன்னு சொல்லுவே? என்ன
பொழுது
முடிஞ்சு என்ன நேரமாச்சு, இன்னுமா தூங்குற? எந்திரு. வயசு பொண்ணு காத்தால எந்திரிச்சமா, வாசலை பெருக்கணுமா, கோலத்தை போட்டமான்னு இல்லாம இப்படி ஆடி தூங்குவே? எந்திரடி.
சரி சரி, ஏந்திக்கிறேன்.
துணியெல்லாம் அழுக்கா இருக்கு, ஆத்துல கொண்டு போய் துவைச்சிட்டு வா. சீம சரக்கு தலையிலேயே வச்சு படுத்துக்குவா.
ஆத்துக்கு எந்த பக்கம் போனோம்?
ஐவர் மலை அந்த பக்கம் காலை வச்சு ஆறு போடி.
அது எங்க இருக்கு?
நம்ம வீட்டு கொல்லை பக்கத்துல இருக்கு, போ. புடவைய தொடச்சிட்டு போடி. பைத்தியக்கார பொண்ணு, உடம்பு பழங்காம ஆத்தா வளர்த்து வச்சிருக்கா. பொழுது முடிஞ்சு போச்சு, பப்பரப்பான்னு படம் தூங்கிட்டு இருக்கு. இவர் ஒருத்தர் கிழக்கே வர ரயில் கூட வந்துருச்சு. மதுரை வீர சாமி மாதிரி மல்லாந்து படுத்திருக்காரு. எந்திரி.
காலங்காத்தால பத்திரகாளி மாதிரி சாமி ஆட ஆரம்பிச்சிட்டியாடி.
இது சாமியா?
சரி சரி, இப்ப நான் எழுந்திருச்சு என்னடி பண்ண போறேன்?
அது வாசம் தான். பல்ல தேயி தலையில கொட்டிக்க, மறுபடியும் வந்து மல்லாந்து படுத்துக்க.
ஆமா, ஆனையெல்லாம் பல்லு விளக்கிட்டு தான் திங்கிதாக்கும். ஆள விடுறி.
என்ன சொல்லி என்ன, எரும மாட்டு மேல மழை வேந்த கதை தான்.
அடியே, உன்ன சொல்லி குத்தம் இல்லடி. உன் ஊரு பேரே காவா புதூரு, அது மாதிரி தான் இருக்கும் உன் வாயும். பாஞ்சாலி,
என்ன மச்சான்?
என்ன சிரிச்சுட்டே ஓடி வர்ற?
ஒண்ணு இல்ல, சும்மா சிரிச்சேன்.
உக்கா வெளிய இருக்காளா?
இல்ல,
சிரி சிரி. பாஞ்சாலி, இன்னைக்கு சாயந்தரம் ஆவராம்பாளையத்துல மாரியாத்தா சாமி கும்பிடுறாங்க. அங்க வந்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை கரகாட்டெல்லாம் காட்டுவாங்க. வர்றியா?
நான் வந்தா எனக்கு என்ன வாங்கி தருவ?
லட்டு வாங்கி தரட்டுமா? வேண்டாமா? தீனி முட்டாசு?
ரெண்டும் வேண்டாமா? வேற என்ன வேணும்?
எனக்கு புதுசா ரவிக்கியும் பாவாடை துணி வாங்கி தரியா?
ஐயோ ரெண்டுமா? உக்கா வெளி இல்லையே.
இல்ல, குப்பை கட்டத்துக்கு போயிருக்கா.
வாங்கிக்குவோம் வாங்கிக்குவோம். கிரேப் சில்க் வேணுமா, நைலக்ஸ் வேணுமா?
ரெண்டும் வேணும்.
பாஞ்சாலி, வெள்ளா கோயில் திருவிழாவுக்கு போறேன், சும்மா விதவிதமா வாங்கிட்டு வந்து தள்ளிடுறேன். ஏன் பாஞ்சாலி, அளவு தெரிஞ்சாதான் நான் துணி வாங்க முடியும்.
பழைய ரவிக்கியும் பாவாடை குடுக்கட்டா?
பழசா வேணாம், புதுசாவே அளவெடுக்கிறேனே நான் இதால. வா வா வா.
மச்சான்,
பாவாடை எப்படி? கெண்டைக்கால் ஒசரம் போதுமா?
தரைய தொடுற போல இருக்கட்டும். தண்ணியில பட்டா சுருங்கும்ல, அப்ப கெண்ட கால் வரைக்கும் வந்துடும்.
இனி பாவாடை அகலம்தான். இடுப்பு எப்படி புடிச்சாப்புல வேணுமா, லூசா வேணுமா?
இப்படியே இருக்கட்டும்.
கைய கொஞ்சம் தூக்கிக்க. ஐயோ,
என்ன மச்சான்?
இது என்ன மச்சமா?
ஆமா,
வச்சுக்க. கழுத்து அளவு எடுப்போமா? கழுத்து எப்படி இருக்கணும்?
இப்படியே இருக்கட்டும்.
லூசா இல்ல? கை ஒரு ஜான் தான் இருக்கு, நீளமெல்லாம் சரிதான். இனி அகலம்தான் எடுக்கணும். கைய கொஞ்சம் தூக்கிக்கோ.
நாசமா போ, குழியில போ, வெட்டி போட, பாவி பாவி, நீ அவிஞ்சு போயிடுவ. ஐயோ, அம்மா வாசல கோல மாசத்துல பத்தி போட்டிருக்கா.
மச்சான் அளவு,
ஐயோ நீ போயே.
மச்சான் அளவு.
ஐயோ வெளியிருந்து அவ வந்தா என்ன அளவெடுத்துவா, நீ போ.